நண்பர்களே, என்னடா புதுசாக மாலை போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க. இது சபரிமலை மாலை தான். நான் சபரிமலைக்கு போகலை, அதுக்கான மாலை இல்லை இது. டக்குன்னு நான் எப்போவுமே இந்த ப்ராப்பர்ட்டிஸ் யூஸ் பண்ணுவேன், டக்குன்னு ஒரு அப்ரோச் இருக்கட்டும், ஒரு ஈஸியாக புரியலாம் அப்படின்னு. இப்போ இந்த தலைப்பு என்ன அப்படின்னா, நீரிழிவு நோயாளிகள், சுகர் பேஷண்ட்ஸு, காலில் புண்ணு இருக்கோ இல்லையோ, இவங்க யார் இதில் வந்து சபரிமலைக்கு போகலாமா போகக்கூடாதா அப்படிங்கிற பற்றி தான் இது காணொலி. நேரடியாக நெத்தியில் பொட்டடிச்ச மாதிரி பதில் சொல்லணுங்கன்னா போக வேண்டாம், போக அவசியம் இல்லை, போனால் ஆபத்து நேரிடலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நாளைக்கு பிரச்சனை நடந்த பிறகு இது தெய்வ குத்தம், இறைவன் வந்து எனக்கு உதவலை அப்படின்னு நினைக்க வேண்டாம். சுகர் பேஷண்ட்ஸு இந்த மாதிரி சபரிமலைக்கு போகிறதை தவிர்க்க வேண்டும். உங்கள் காலில் சொரணம் இருக்கோ இல்லையோ, காயம் இருக்கோ இல்லையோ, தவிர்ப்பது நல்லது. காயங்கள் இருக்கிறவங்க போனீங்கன்னா அதிகமாயிடும், இல்லாதவங்க போனால் புதுசாக காயம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன ஏது அப்படிங்கிறது இந்த காணொலியில் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இந்த சபரிமலை இந்த மாலை எதற்கு? இது கொஞ்சம் நீண்ட காணொலியாகவும் இருக்கலாம், தெரியல. என் நெஞ்சில் என் எண்ணங்கள் வரக்கூடியதை நான் உங்களுக்கு சொல்லுறேன். அதாவது இது எதுக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இது பேர் 48 நாள் ஒரு மண்டலம். ஒரு மண்டலம் அப்படிங்கிறது வந்து 48 நாட்கள்னா ஏறத்தாழ ஒரு 1.5 மாதங்கள் கால அளவு. இதுல எந்த விதமான தீய பழக்கங்கள் நமக்குள்ள ஊடுருவி இருந்தாலும் அந்த பழக்கத்தை வேரோடு அறுக்க ஒரு பயிற்சி. இது வந்து பிரம்மச்சரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்மச்சரியம்ல வந்து ரெண்டு வகையான பிரம்மச்சரியம் சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து பௌதீக பிரம்மச்சரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பௌதீக பிரம்மச்சரியம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய ஆரம்ப கால கட்டத்துல ஒரு வயசு, அதாவது 0 to 12 years in girls, 0 to 16 years in boys அப்படின்னு சொல்லலாம். பாய்ஸே எடுத்துப்போமே, ஆண்கள் போகலாம் பெண்கள் போகலாம், அதை பத்தி நான் இதில் விவாதிக்கலை, இதுதான் நம்மளோட டாபிக். பாய்ஸ்க்கு 16 வயசு வரைக்கும் பௌதிக பிரம்மச்சரியம். அதுல அந்த 10 வயசு ஒரு பையனுக்கு எதிரில் அமனமாவே ஒரு பொண்ணு இருந்தாலும் அவருக்கு இந்த காம எண்ணங்கள் வரதில்லை. கோல்டு தாங்க, தாலி சாதி சொன்ன தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த காம எண்ணங்கள் வரதில்லை. இது வந்து என்ன பிரம்மச்சரியம்? இது வந்து பௌதிக பிரம்மச்சரியம். அடுத்து வர பிரம்மச்சரியம் வந்து நைத்திக பிரம்மச்சரியம். நைத்திக பிரம்மச்சரியம்னா ஒரு காரியம் கைகூடும் வரையில நம்ம வந்து ஒரு காரியத்துல ஈடுபடுறது. அந்த நைத்திக பிரம்மச்சரியத்தை தான் இந்த பிரம்மச்சரியம்னு சொல்லலாம். அதாவது நம்ம பெரியவங்க ஆக ஆக குடிப்பழக்கம் வரலாம், பொய் சொல்ற பழக்கம் வரலாம், இந்த மாதிரி பல தீய பழக்கங்கள் நமக்கு வரலாம். இந்த பிரம்மச்சரியத்தோட பயிற்சி எதுக்கு இந்த நைதிக பிரம்மச்சரியம் எப்படின்னா, ஆண்கள் விரும்புறீங்களோ விரும்பலையோ ஒரு காலத்துல உங்களுடைய பெற்றோர்கள், மனைவி, குழந்தைகள், உங்க சொத்து பத்து எல்லாத்தையும் இந்த பிறவிலையோ ஏதோ ஒரு பிறவில நீங்க விட்டு விலகிதான் வர வேண்டியிருக்கும். துறவு தான் நம்ம வந்து இந்த வாழ்க்கையில போக வேண்டிய நிச்சய வழி. இப்போ இந்த பிறவில இல்லைனாலும் ஏதோ ஒரு பிறவில நடக்க தான் போகுது. அதுக்கான பயிற்சி தான் இந்த பிரம்மச்சரியம். இந்த பிரம்மச்சரியம் இந்த 48 நாட்கள் என்ன செய்வோம்னா, குடிக்க மாட்டோம். ஐ மீன் அந்த இது என்னது, இந்த மருந்து, தூக்க மருந்து கவர்மெண்ட்லேயே ஃப்ரீயாக தராங்களே, ஃப்ரீயான்ல அந்த விலை கொடுத்து கொடுக்குறாங்களே, மது கூடாது, புகை கூடாது, மாது கூடாது, சூது கூடாது, கட்டிலில் படுக்கக்கூடாது, பாயில் படுக்கணும், வெந்நீரில் குளிக்கக்கூடாது, பச்சை தண்ணியில் குளிக்கணும், 2 வேளை குளிக்கணும், தூய சைவமாக இருக்கணும். நான் டெய்லி கூவிட்டு இருக்கிறேனே, சைவ சாப்பாடு சைவ சாப்பாடு சைவ சாப்பாடு அப்படி இருக்கணும். இதெல்லாம் இருக்கும் பொழுது மனம் மொழி மெய்களால், அதாவது நம்மளுடைய மனசு, நம்மளுடைய சொல், நம்மளுடைய உடல் மூணுமே சுத்தமாகும். இது வாழ்க்கையில என்னைக்கோ ஒரு காலகட்டத்தில் நம்ம துறவு மேற்கொள்ள போகிறோம். அதுக்கான பயிற்சி தான் இது. இந்த பயிற்சி பண்ணும்போது காலில் காலணிகள் அணியக்கூடாது, பெண்களை தொடக்கூடாது, கட்டிய மனைவியாக இருந்தாலும் தொடக்கூடாது, அப்போது மாற்றான் மனைவி கூடவே கூடாது, ஒயின் ஷாப்பில் தண்ணி அடிக்கக்கூடாது, சிகரெட்டு, பீடி, தண்ணி, ஆன்ஸு கீன்ஸு எதுவுமே கூடாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 90% ஐயப்ப சாமிகள் போலி சுவாமிகள் தான். இதில் இருக்கிறத எல்லாத்தையுமே தான் பண்ணுறாங்க. நீங்களே கண் கூட பார்க்கலாம். இப்போ நேராக டாபிக் வரும். சுகர் பேஷண்ட்ல என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த பிரம்மச்சரியத்தில் காலணிகள் அணியக்கூடாது. சுகர் பேஷண்ட் பெரும்பாலானவங்களுக்கு ஒன்று காலை ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்குது, இல்லை காலை சொரணை கம்மியாக இருக்குது. ரெண்டுமே ஆபத்து. ரத்த ஓட்டம் கம்மியாக இருந்தால் காலில் காயங்கள் ஆற போகிறது இல்லை, இல்லை லேட்டாக ஆறும். சொரணை இல்லைன்னா காயங்கள் வந்தது தெரிய போகிறது இல்லை. அப்போ காயங்கள் மேலேயே நடந்து நடந்து காயம் பெருசாகிடும். அதுக்கப்புறம் வீக்கம் வந்துடும். வீக்கம் வந்தோடனே ரத்தம் காம்ப்ரமைஸ் ஆகிடும். அப்போ அது காலை நீக்கிற அபாயங்கள் ஏற்படும். நீங்கள் உள்ளுந்தே உங்கள் மனசுலேருந்தே இந்த சுவாமி ஐயப்பனை நீங்கள் வந்து கும்பிடலாம். அவர் ஒன்றுமே உங்களை சொல்ல மாட்டார். எந்த சாமியும் தன்னுடைய சீடர்கள் கஷ்டப்படுவதை நினைக்க மாட்டார். அப்போ ஏன் நாமெல்லாம் இத்தனை பேர் இந்த பிரம்மச்சரியத்துல இருந்து 48 நாள் செய்யணும்னா, இது பேர் தான் தவம். தன்னை தானே வருத்தி கொள்வது பேர் தான் தவம். எதுக்கு அப்படின்னா, ஏதோ ஒரு காலத்துல நம்ம எதுவுமே இல்லாம போக போறோம். அதுக்கு இந்த பயிற்சி தான் இந்த தவம். அதனால இளமை காலங்கள்ல செய்யலாம். அல்லது ஒழுங்கா அவங்க 48 நாள் விரதம் இருந்து கடைபிடிச்சிருந்தாங்கன்னா, சில பேர் சொல்றாங்க நான் 35 வருஷமா போயிட்டு இருக்கேன், ஒழுங்கா செஞ்சிருந்தா உங்களுக்கு சுகரே வந்திருக்காது. இந்த போலி சாமியார்கள் உருவாகின விஷயத்துல இவங்களும் ஒரு ஆளா இருப்பாங்க. 35 வருஷமா 48 நாளா பௌதிக பிரம்மச்சரியத்துல நைத்திக பிரம்மச்சரிய வழியா வந்து புலால் சாப்பிடாம, மது உண்ணாம, ஹான்ஸ் போடாம, பெண்களை தொடாம, 2 வேளை குளிச்சு சைவ சாப்பாடு சாப்பிட்டு விரதம் இருந்திருந்தால் அவங்களுக்கு சர்க்கரை வரவே வராது. ஏறத்தாழ இஸ்லாமியர்களோட ரம்ஜான் அந்த ரமலான் நோன்புக்கு இணையானது தான் இது. ஸோ இது கொச்சை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்ல முடியாது, கம்மியாக எடை போடப்பட்டுள்ளது. இதுதான் என்னுடைய ஆழமான சிந்தனை. மற்றும் ஒரு முக்கிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.